தாம்பத்தியம் என்பது ஆண் பெண் இருவருக்குமே மிகவும் அவசியமான, அதே சமயம் அவர்கள் விருப்பமும் ஒன்றாகும். கணவன் மனைவி உறவுக்குள் தாம்பத்தியம் என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாகும். எந்த அளவிற்குள் அவர்களுக்குள் தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு அவர்களுக்குள் நெருக்கமும் அன்பும் அதிகரிக்கும். பொதுவாக ஆண்களைத்தான் தாம்பத்தியத்தில் அதிக நாட்டத்துடன் இருப்பார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே ஆண்களுக்கு நிகராக சில சமயங்களில் ஆண்களை விட அதிகமாகவே பெண்கள் தாம்பத்தியத்தில் நாட்டத்துடன் இருப்பார்கள். அவர்களுக்கென இதில் சில ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் இருக்கும். இந்த வீடியோவில் தாம்பத்தியத்தில் ஈடுபட சிறந்த சமயங்கள் எதுவென்று பார்க்கலாம். தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது நரம்புகளை அமைதிப்படுத்துகிறது, இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது மற்றும் மன அழுத்தத்தையும் குறைக்கிறது என்று ஆராய்ச்சிகளும் கூறுகிறது. முக்கியமான சந்திப்புகள் முன்னரோ அல்லது அலுவலக பணிக்கு பின்னரோ தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது அவர்கள் மன அழுத்தத்தை குறைத்து சிறப்பாக செயல்பட உதவுவதாகவும் பெண்கள் கூறுகிறார்கள். இது ஆண்களுக்கும் பொருந்தும். உண்மையிலேயே நமது உடலானது காலை நேர தாம்பத்தியத்திற்காக உருவாக்கப்பட்டதாகும். டெஸ்ட்ரோஜன் மட்டுமின்றி காலை நேரத்தில் உங்கள் உடலில் ஆற்றல் மட்டுமல்ல, ஆற்றல் அதிகமாக இருக்கும். காலை நேரம் தாம்பத்தியம் உங்கள் உடலில் ஆக்சிடாசின் அளவையும் அதிகரிக்கும். இது நாள் முழுவதும் உங்களையும் உங்கள் துணையையும் பிணைப்புடனும் உற்சாகத்துடனும் வைத்திருக்கும். காலை நேரம், அதாவது 7:30க்கு தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதற்கு மிகவும் சிறந்த நேரம் என்று பாலியல் மருத்துவர்களும் கூறுகிறார்கள். அடுத்து, இது சொல்றதுக்கு வேடிக்கையாக கூட இருக்கலாம், எதிர்மறையாகவும் இருக்கலாம். ஆனால் இது உண்மையானதாகும். தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது உண்மையிலேயே உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் என்றும் ஆய்வுகளும் காட்டுகின்றன. காய்ச்சல் ஏற்பட தொடங்கும் சமயத்தில் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதை நீங்கள் தவிர்க்கலாம். அதே சமயம் காய்ச்சலை எதிர்த்து போராட இது உங்கள் உடலை தயாராக்கும். மேலும் சுழற்சியின் ஆய்வில், சமீபத்திய ஆய்வில் உங்கள் சுழற்சியின் இரண்டாவது வாரத்தில் பெண் குறி மூலம் 20% பெரிதாக வளர்ந்து தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதை எளிதாக்குகிறது. இந்த நாளில் பெண்களுக்கு உச்சநிலை ஏற்படுவது மிகவும் எளிதாக இருக்கிறது. அண்டவிடுப்பின் நிகழும் நேரத்தில் இது சராசரியாக சரியானதாகவும் இருக்கிறது. எனவே பெண்கள் அந்த நாளில் தாம்பத்தியத்தில் ஈடுபட அதிக நாட்டத்துடனும் இருப்பார்களாம். மேலும் உடற்பயிற்சிக்கு பிறகு தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது உங்கள் உடலில் அதிக ஆற்றல் மாற்றங்களை ஏற்படுத்தும். உடற்பயிற்சி மூலம் கிடைக்கும் பலனை இது இரட்டிப்பாக்கும். உடற்பயிற்சிக்கு பிறகு பெண்களின் பிறப்புறுப்பை சுற்றி இரத்த ஓட்டம் மிகவும் அதிகமாக இருக்கும். உடற்பயிற்சி செய்யும் போது பெண்களின் உடல் டெஸ்ட்ரோஜன் பாலியல் ஹார்மோனை அதிகமாக வெளியேற்றுகிறது. எனவே வியர்வை அமர்வுக்கு பிறகு பெண்களின் இயல்பான ஆசை இன்னும் அதிகமாக இருக்குமாம். ஒரு மோசமான நாளை சிறப்பான நாளாக மாற்றுவதற்கு தாம்பத்தியத்தை தவிர சிறந்த வழி எதுவுமே இல்லை. தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது அல்லது பாலியல் தொடர்பான செய்கைகளில் ஈடுபடுவதும் உங்கள் மனநிலையை மேம்படுத்துவதாக இருக்கும். இவ்வாறு ஆய்வுகளும் கூறுகின்றன. பெண்களும் மோசமான அலுவலக நாட்களுக்கு பிறகு மாலையில் தாம்பத்தியத்தில் ஈடுபடவும் விரும்புவார்களாம். கடைசியாக பயத்தை அதிகரிக்கும் செயல்களை ராட்டினம் சுற்றுவது, பேய்ப்படம் பார்ப்பது போன்ற செயல்களுக்கு பிறகு தாம்பத்தியத்திலும் ஈடுபடலாம். உங்கள் அட்ரினலின் உற்பத்தி அதிகரிக்கும் போது உங்கள் உடல் ஏற்கனவே விழிப்புணர்வு நிலையில் இருக்கும். மேலும் உங்கள் பாலியல் திறனை மேலும் மேலும் உயர்த்தும் என்றும் மருத்துவர்கள் கூறுகிறார்கள். அட்ரினலின் உற்பத்திக்கு பிறகு தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது புதிய அனுபவமாகவும் இருக்கும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.